அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான அல்லாஹ்வின் அடியார்களே, ஜிப்ரீல் அலை வந்து நபி யாக்கூப் அலை அவங்களுக்கு கற்று தந்த துவா. இருபது வருஷம் பக்கம் நபி நபி செஞ்ச துவாவை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கவே இல்லை. எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நபியோட குழந்தைங்க பத்து பசங்க இருந்தாங்கல்ல நபிக்கு, அவங்க வந்து நபி யூசுப் அலையை வந்து யூசுப் அலையை வந்து கிணத்துல தள்ளி கொல்ல பார்த்துருப்பாங்க. அப்படி கொல்ல பார்க்கையில அது நபி வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் அலை சொல்லி இவங்க வந்து எல்லோரும் பாவ மன்னிப்பு கேட்கணும், அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பத்து மீதம் இருக்க ஒன்பது பிள்ளைங்க, மொத்தம் பத்து பிள்ளைங்களா சேர்ந்து நபியோடு சேர்ந்து தொடர்ந்து ஒரு இருபது வருஷமாக அல்லாவிடம் வந்து கையேந்துவாங்க. யா அல்லாஹ், நாங்கள் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிரு, என் குழந்தைங்களை மன்னிச்சிட்றா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நபி யூசுப் அலி வந்து அவ்வளோ மன்றாடுவாங்க. அல்லாஹ் வந்து எதுக்குமே செவிசாய்க்க மாட்டான். ஏன்னா நபி நபி யூசுப் அலை வந்து அங்கே அந்த கிணத்துல வந்து அவங்க விழுந்ததின் காரணமாக அல்லாஹ் கோவப்பட்டிருப்பான். அதன் காரணமாக அந்த அவங்களோட சகோதரர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். நபி யூசுப் அலை தான் சொல்லுவாங்களே, என் சகோதரரை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்யுங்க தந்தையே, நாங்களும் உங்களுக்கு பின்னாடி நின்று துவா செய்கிறோம் அப்படின்னு. அல்லாஹ் வஹீன் மூலமாக ஜிப்ரீல் அலைகிட்ட வஹீன் மூலமாக நமக்கு வந்து மன்னிச்சிட்டான் அப்படின்றத சொல்கிற வரலையும் நம்ம யாரும் வந்து நம்ம மன்னிப்பு கேட்குறத நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நபி யூசுப் அலை வந்து யாக்கூப் அலைகிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் அதன் பேரில் வந்து துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களோட ஒன்பது சகோதர சகோதரர்களும் தான் செஞ்சது தவறு அப்படின்றத மனசார எண்ணி தான் துவா செய்வாங்க. அப்படி செஞ்சுமே வந்து அல்லாஹ் அவங்களோட பாவத்தை மன்னிக்க மாட்டான். அப்போ தான் ஜிப்ரீல் அலை வந்து யாக்கூப் அலைக்கு ஒரு துவா கற்று தருவாங்க, இதை செய்யுங்க அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த துவா பின்வருமாறு: யா ரஜா அல் முஃமினீன லா தக்தஉ யா ரஜா அனா யா கியாத் அல் முஃமினீன அஇஃப்னா யா முஈன் அல் முஃமினீன அஇன்னா யா முஹிப்பத் தவ்வாபீன துபு அலைனா. இந்த துவாவை நபி யாக்கூப் அலை வந்து சஹர் நேரத்தில் செஞ்சாங்க. சஹர் நேரத்தில் எந்திரிச்சு துவா செஞ்சதின் காரணமாக அல்லாஹ் அவங்களோட மன்னிப்பை ஏற்றுக்கிட்டான். நம்மளும் என்ன விஷயத்தை நாடி இந்த துவாவை செய்கிறோமோ சஹர்லாம் அல்லாஹ் ஏற்றுக்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேரம் வந்துருச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்வோம்.